அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். அளவில்லாத ஆரோக்கியம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மருந்தில்லாத வாழ்வியல் முறைகளை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் PPA speed cash நிர்வாகம் மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளை தொடர்ந்து நமது மக்களுக்கு வழங்கி வருகிறது. இதில் நாம் நேற்று வரை தொடர்ச்சியாக பார்த்த தகவல் தடுப்பூசி குறித்து பார்த்து வந்தோம். தடுப்பூசி நல்லதா கெட்டதா, தடுப்பூசி நல்லது அது யாருக்கு என்ற தலைப்பில் தடுப்பூசி குறித்து சில தகவல்களை நாம் பார்த்தோம். நேற்றைய பொழுதில் தடுப்பூசியில் கலந்திருக்கக்கூடிய கலப்படங்கள், தடுப்பூசியில் இருக்கக்கூடிய மிக மென்மையான கிருமிகளை உயிர்த்தன்மையோடு வைத்துக் கொள்வதற்காக தடுப்பூசியில் சேர்க்கக்கூடிய அந்த ப்ரிசர்வேட்டிவ், HGC என்று சொல்லக்கூடிய அந்த ப்ரிசர்வேட்டிவ் மிக மோசமான பாதிப்புகளை மனித குலத்திற்கு ஏற்படும் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இப்போது இந்த தடுப்பூசி பயன்படுத்துவதால் அந்த மனிதனுக்கு, பயன்படுத்திய மனிதனுக்கு உடல் சேதமோ உயிர் சேதமோ உடல் உறுப்புகள் சேதமோ ஏற்பட்டால் அந்த தடுப்பூசி தயாரித்த நிர்வாகமோ அதற்கான ஆலோசனை கொடுத்த விஞ்ஞானியோ அல்லது அந்த தடுப்பூசியை பரிந்துரைத்த மருத்துவரோ அந்த தடுப்பூசியை மனிதனுக்கு செலுத்திய செவிலியரோ இவர்கள் எவர்களும் பொறுப்பேற்க மாட்டார்கள் என்பதை வெளிப்படையாக அறிவித்துதான் நம் அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்துகிறார்கள். அதற்கு மிக எளிமையான ஒரு காரணம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கொரோனா தடுப்பூசி போட்ட பிறகு மனித குலம் கொத்து கொத்தாக பல இடங்களில் இறந்து கொண்டு வந்தது. காரணம் இந்த தடுப்பூசி தான் என்று சிலர் சொல்லும்போது இந்த இந்திய அரசாங்கமே சொன்னது, இது வதந்தி, தடுப்பூசி நன்மைக்காக தான் நாங்கள் செலுத்தினோம் என்று சொன்னது. அதன் பிறகு நம்ம நிதியமைச்சரே சொன்னாங்க, இதுக்கெல்லாம் யாரும் பொறுப்பாக மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது அனைவரும் தெரிந்த விஷயம்தான். இப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா தடுப்பூசி இந்த உதாரணத்துக்கு நாம் கண்ணால் பார்த்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு கோரத்தாண்டவமே, கொரோனா தடுப்பூசி செலுத்தி கொண்ட பிறகு பல மனிதர்கள் திடீர் திடீர் என்று மரணமடைந்தார்கள், மாரடைப்பால் மரணமடைந்தார்கள்.
மாரடைப்பு வருவதற்கு ஒரு தகுதி இருக்கிறது என்று பார்த்து வந்தோம். ஒரு அதிகமான உடல் உழைப்பு இல்லாத ஒருவருக்கு, உடலில் அதிகமான கொழுப்புகள் சேர்ந்த ஒருவருக்கு, பெரிய பெரிய பணக்கார முதலாளிகளுக்குத்தான் மாரடைப்பு வரும் என்ற நிலை மாறி, இந்த தடுப்பூசி காலகட்டத்திற்கு பிறகு, கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு உடற்பயிற்சி கூடத்தில் உடற்பயிற்சி பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்சியாளருக்கே மாரடைப்பு வந்தது. அவர் எதனால் இறந்தார் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அது மாரடைப்பினால் இறந்தார் என்று பதில் வந்தது. திடீர் திடீர் என்று நடிகர் விவேக் அவர்கள் எதனால் இறந்தார் என்று நம் அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனால் தடுப்பூசியை தயவு செய்து அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று நடிகர் விவேக் பிரகடனம் செய்தார். இதுபோல பல பிரபலங்கள், பல மனிதர்கள், நன்றாக இருந்த மனிதர்கள் திடீர் திடீர் என்று இறந்தார்கள். இது எதற்குமே தடுப்பூசி நிறுவனங்கள் பொறுப்பு ஏற்காது. ஏனென்றால் அவர்கள் வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். அது மட்டுமா, உடல் உள்ளுறுப்புகளில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். உடல் செல்களின் வளர்சிதை மாற்றத்தை அது மாற்றி அமைத்துவிடும். இப்படி பல உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தடுப்பூசியினால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள், நேரடி விளைவுகள் எது என்று பார்த்தோம் அப்படின்னாக்கா, அது மரணத்தை கூட பரிசாக தரலாம். அந்த அளவுக்கு மோசமான ரசாயனங்கள் கலந்திருக்கு. இந்த HGC என்று சொல்லக்கூடிய அந்த ப்ரிசர்வேட்டிவ் உள்ளுக்குள்ள சேர்க்கும் போது இயல்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த HG உடலில் சுரந்தது அப்படின்னாக்கா அதை எதிர்த்து இந்த உடல் போராட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த HGCயை தகர்த்துரும், நீர்த்து போக வச்சிரும். அப்போ அந்த உடலில் உருவான HGC நீர்த்து போச்சு அப்படின்னாக்கா அங்கே உயிர் வளருவதற்கான சூழல் இல்லாமல் போயிடும். அப்போ கரு உருவாகிற மாதிரி இருக்கும், மீண்டும் கலையிற ஒரு நிலை ஏற்படும். இன்று நிறைய இடங்களில் நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய விளைவாக செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் பல துவங்கிட்டாங்க. அதிலெல்லாம் மக்கள் கூட்டம் பெருகி போய்கொண்டே இருக்கு. தடுப்பூசி கட்டாயப்படுத்தியிருக்கக்கூடிய தடுப்பூசியை தயாரிக்கக்கூடிய நாடான அமெரிக்காவில் கூட எங்கள் குடும்பத்திற்கு தடுப்பூசி வேண்டாம் என்று ஒருவர் அரசுக்கு கடிதம் கொடுத்தால் அவர்களுக்கு தடுப்பூசியிலிருந்து விடுப்பு இருக்கிறது. ஆனால் தடுப்பூசியே தயாரிக்காத இந்தியாவில், தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என்பது கட்டாய சட்டம் இல்லாத இந்தியாவில் எங்களுக்கு தடுப்பூசி வேண்டாம் என்று சொன்னால் இவர்களுக்கு பெரிய கோபம் வந்து விடுகிறது.
இன்றளவும் புரிதல் இருக்கக்கூடிய பல குடும்பங்கள், பல இயற்கை ஆர்வலர்கள் இதே கொரோனா காலகட்டத்தில் கூட எங்களுக்கு தடுப்பூசி வேண்டாம் என்று உறுதியாக நின்று தடுப்பூசி செலுத்திக் கொள்ளாமல் இருந்தார்கள். இந்த கொரோனா காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா, ஊடகங்கள் வழியாக ஊடகங்களின் உதவியை கொண்டு அனைத்து மருத்துவமனைகளிலும் கொத்து கொத்தாக மனித கூட்டங்கள் இறந்து கொண்டே இருக்கிறது. இந்த மருத்துவமனையில இன்னைக்கு இத்தனை பேர் இறந்தாங்க, எதனால அப்படின்னாக்கா கொரோனாவனால இறந்தாங்க என்று ஒரு உயிர் பயத்தை காட்டி இந்த தடுப்பூசியை கட்டாயப்படுத்தினார்கள். நமக்கு ஒரு கேள்வி, இப்பெல்லாம் அந்த மருத்துவமனையில யாருமே மரணிக்கலையா? இப்பெல்லாம் எதுக்கு ஊடகங்கள் அந்த செய்தி வர்றது கிடையாது? அப்போ ஊடகங்கள் வழியாக ஒரு செய்தியை பரப்பி விட்டோம் அப்படின்னாக்கா அது பெரிய அளவில் பேசப்படும் என்பதற்காக மருத்துவமனையில் என்னமோ கொரோனா காலகட்டத்தில் மட்டும்தான் அங்கே மரணம் ஏற்பட்ட மாதிரியும், இப்பெல்லாம் மரணமே ஏற்படாத மாதிரியும், அந்த அந்த சீசன் முடிஞ்சு போச்சு, அதனால் அதை பற்றி பேசலை. நாம் அனைவரும் தயாராகி கொள்ள வேண்டும். கொரோனா மட்டுமல்ல, நான் ஏற்கனவே கூறியது போல கொரோனாவின் குழந்தை, கொரோனாவின் பேத்தி பேரன்கள், கொரோனாவின் கொள்ளு பேத்தி பேரன்கள் அனைவரும் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். திடீர் திடீர் என்று அவர்களை அறிவிப்பார்கள். அப்போது நாம் தயாராகி கொள்ள வேண்டும். ஏற்கனவே நமக்கு ஒரு முன்னோட்டம் கொடுத்து விட்டார்கள். ஊரடங்கு என்றால் எப்படி இருக்கும், உணவு பஞ்சம் என்றால் எப்படி இருக்கும் என்பதை ஒரு முன்னோட்டம் கொடுத்து விட்டார்கள். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் ஒன்றாக இணைந்து இதை மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் வெகு அதிகமாக உள்ளது என்பதை நாம் மனதில் வைத்து கொண்டு பயணித்தால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, கொரோனா தடுப்பூசி மட்டும் கிடையாது, எந்த தடுப்பூசி போட்டோம் அப்படின்னாலும் அந்த தடுப்பூசியை எதிர்க்கக்கூடிய ஒரு செயல் முதலில் நம் உடலில் நடக்கும். ஏன்னா அது உடம்புக்கு தேவையில்லை, ஏதோ ஒன்று புதுசாக உள்ளுக்குள்ள வந்திருக்கு, அது எனக்கு தேவையில்லை என்று சொல்லி நமது உடல் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அதை எதிர்க்கும். அப்ப எதிர்க்கும் போது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி தான் அதை எதிர்த்து போராடும். இருக்கக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்கள் தான் அதை எதிர்த்து போராடும். அப்போ சாதாரணமாக இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு உடம்பில் தடுப்பூசியை செலுத்தும் போது அந்த உடம்பை அலாட் பண்றோம் அப்படின்னு சொல்லி தடுப்பூசி செலுத்தும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி விரயமாகுது. ஆனா தடுப்பூசி என்பதே நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுக்கு என்று சொல்லி நமக்கு செலுத்துறாங்க.
இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும் என்று இவர்கள் கொடுக்கக்கூடிய அத்தனையுமே உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். அவர்கள் வெறும் வாய் வார்த்தையாக மட்டும்தான் இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வர வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவர்கள் அந்த மருந்துகளுக்கு வைத்திருக்கக்கூடிய பெயரை படித்து பார்த்தோம், அதை தமிழாக்கம் செய்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அது நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். உதாரணத்துக்கு ஆன்டிபயாட்டிக், எதுக்கு எடுத்தாலும் ஆன்டிபயாட்டிக், ஆன்டிசெப்டிக். இப்போ பயோட்டிக் அப்படின்னாக்கா என்னங்க? பயோ அப்படின்னா உயிரினம், ஆன்டி அப்படின்னா எதிரானது, ஆன்டிபயாட்டிக் அப்படின்னாக்கா உயிரினத்திற்கு எதிரானது, உயிர் சக்திக்கு எதிரானது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு எதிரானது, இம்யூனிட்டி சக்திக்கு எதிரானது. இப்போ ஏற்கனவே இயல்பாக நமது உடம்பில் இருக்கு. ஆனா இதை செலுத்தும் போது இந்த எதிர்ப்பு சக்திக்கு எதிராக இது வேலை செய்யுது. ஏற்கனவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி இப்ப புதுசா வந்த இந்த மருந்துக்கு எதிராக வேலை செய்யுது இல்லைங்களா? இப்போ இந்த புதுசா வந்த மருந்துக்கு எதிராக வேலை செய்யும் போது ஏற்கனவே நம்ம உடம்புல இருந்த நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல இருந்த ஒரு பிரச்சனையை சரி செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கும். இப்ப அதை தற்காலிகமாக நிறுத்தி வச்சுட்டு இந்த புதுசா வந்த ஆன்டிபயாட்டிக்கை எதிர்த்து வேலை செய்யும் போது அந்த தற்காலிகமாக உடம்பில் பராமரிப்பு வேலையை செய்து கொண்டு இருந்த வேலை நின்னதுனால நமக்கு தொந்தரவு இல்லாத மாதிரி தெரியும். ஏன்னா உடம்புல ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னாக்கா, ஒரு தூய்மைப்படுத்தக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வேலை நடக்கும்போது நமக்கு இந்த உடல் அழகாக தெளிவாக அறிவிக்கும். அதுதான் நமக்கு தொந்தரவு, அதுக்கு பேர் தான் நம்ம நோயின்னு வச்சிருக்கோம். இப்போ திடீரென்று ஒரு ரசாயன மருந்து நம்ம உள்ளுக்குள்ள கொடுக்கும்போது அந்த பராமரிப்பு வேலையை, அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய வேலையை தற்காலிகமாக நிறுத்திட்டு இந்த உடல் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இப்போ புதுசாக வந்திருக்கிறத எதிர்க்கும். இப்படி தடுப்பூசி மட்டுமல்ல, இவர்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை ரசாயன மருந்துகளுமே உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய வேலையைத்தான் செய்யுது. நான் பல மேடைகளில், பொது மேடைகளில் கூட பேசியிருக்கேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மருத்துவர்களையும் ஒன்றாக கூப்பிடுவோம். இந்த சர்க்கரை வியாதி நோயாளிகள், இரத்த அழுத்த வியாதி நோயாளிகளையும் ஒன்றாக கூப்பிடுவோம். ஒரே இடத்துல பெரிய அரங்கம் போடுவோம், மேடை போடுவோம். நவீன மருத்துவத்தால் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்க, நவீன மருத்துவத்தின் உதவியோடு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகள் ஒரு புறம் அமரட்டும். இயற்கை வாழ்வியல் சார்ந்த பாரம்பரிய மருத்துவம் சார்ந்த முறைகளில் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஒரு புறம் அமரட்டும். இருவருமே சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும். இந்த இரண்டு மனிதர்களுமே, இந்த இரண்டு விதமான மக்களுமே அவர்களது அனுபவத்தை பகிரட்டும். இப்படி ஒரு வாய்ப்பு அமையுமா என்று பல இடங்களில் நானே கேட்டிருக்கேன், கூப்பிட்டிருக்கேன். இது வரைக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு அமையல.
ஒவ்வொரு மனிதனும் இந்த ரசாயன மருந்துகளை உட்கொள்ளும் போது ஏன் தான் இதை சாப்பிட்றோமோ, எப்போதான் இதுலேருந்து நமக்கு விமர்சனம் கிடைக்குமோங்கிற மனநிலையில இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இயற்கை சார்ந்த மரபு வழி மருத்துவர்களிடம் மனிதர்கள் நாடும்போது உடல் தொந்தரவுகளை சீர் செய்வதற்கொள் கொள்வதற்காக இயற்கை மருத்துவரை சந்திக்கும் போது அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த உடல் சார்ந்த விழிப்புணர்வு, அவர்கள் கொடுக்கக்கூடிய வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கக்கூடிய மனிதர்கள் உடலில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அசௌகரியத்தையும் நோயாக எடுத்துக்கொள்ளாமல், அது உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம்தான், இது தற்காலிகமானது, வெகு விரைவில் இந்த மாற்றம் மாறிவிடும் என்ற மனநிலையோடு நம்பிக்கையோடு பயணிக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு உடம்பில் தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னாலும் மனதளவில் அவர்கள் பாதிக்காமல் இயல்பான நிலையில் இருக்கிறார்கள். எனவே வெகு விரைவில் அந்த தொந்தரவிலிருந்து மீண்டு வெளியேறுகிறார்கள். ஆனால் ரசாயன மருந்துகளின் உதவியோடு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த மருத்துவர் கொடுத்திருக்கக்கூடிய பயங்களை தொடர்ந்து மனதிற்குள் நினைத்து கொண்டே எப்போது நமக்கு மரணம் ஏற்படுமோ என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளும் மரண பயத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் வேறுபாடு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ முறைகள் 104 விதமான மருத்துவ முறைகள் இருக்கு நம் இந்தியாவில். உலக சுகாதார நிறுவனம் இந்த 104 விதமான மருத்துவ முறைகளுக்கும் அங்கீகாரம் கொடுத்திருக்கு. ஆனால் நம் உடம்பில் ஏதேனும் ஒரு அசௌகரியம், தொந்தரவுகள் ஏற்பட்டது அப்படின்னா நமக்கு முதல்ல கவனத்துல வர்றது எது அப்படின்னாக்கா ரசாயன மருத்துவம், இந்த நஞ்சு மருத்துவம், விஷ மருத்துவம், விஷ மருத்துவம். இந்த மருத்துவத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் தொடர்ச்சியாக அந்த மருத்துவத்துக்கு நம்ம போறோம். அவர்கள் கொடுக்கக்கூடிய ரசாயன மருந்துகள் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா இந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை படிப்படியா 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 குறைக்குது. ஒரு காலகட்டத்துக்கு பிறகுதான் அதை நம்மளால உணர முடியுது. இந்த ரசாயன மருந்துகளை நம்பி இருந்தோம் அப்படின்னாக்கா உடம்புல ஆரோக்கியம் பெருசா கிடைக்காது போல இருக்கே என்று நினைச்சு இயற்கை சார்ந்த மருத்துவர்களை நாடுறோம். அது துவக்கத்திலிருந்தே நம்ம பழகிட்டோம் அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல் பலமாகவே இருக்கும். இந்த தடுப்பூசியை செலுத்திக் கொள்ளும் போது என்ன நடக்குது என்றால் உடல் உறுப்புகள், முக்கியமாக நமது சிறுநீரகங்கள், கல்லீரல் பெரிய அளவில் பாதிப்பிற்கு உள்ளாகிறது. ஒரு உடம்பில் எந்த ஒரு நோயும் தாக்காமல் இருக்கணும், அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த உடம்பில் இருக்கக்கூடிய கல்லீரல் என்ற ஒரு உறுப்பு, லிவர் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு பலமாக இருக்கணும். ஏனென்றால் காலையில் எழுந்து நாம் பல் துலக்க பயன்படுத்தக்கூடிய பற்பசை முதல் இரவு சுகமாக உறங்க வேண்டும் என்று பயன்படுத்தக்கூடிய கொசுவத்தி வரை நாம் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களிலுமே ரசாயன கலப்புகள் கலந்துள்ளது. இந்த ரசாயன கலப்புகள் நம் உடலில் சேராமல் உடலை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றால் நமது கல்லீரல் பலமாக இருக்க வேண்டும். இந்த ரசாயன கலப்புகள் நம் உடலில் சேராமல் உடலை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் இரவில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க வேண்டும். இரவு உறக்கத்தை கெடுத்து கல்லீரலை பழுதாக்கி ஒரு மனிதன் தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார் என்றால் அவரது உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய துவங்கும். எந்த உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறதோ அந்த உடம்பில் நோய்த்தன்மை கூட ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சதுனாக்கா நோய்த்தன்மை கூட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம உடம்பில் எந்த நோயும் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நமது கல்லீரல் பலமாக இருக்கணும். மூளை தீர்க்கமாக சிந்திப்பதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய உறுப்பு நமது கல்லீரல். கண் பார்வைக்கு தேவையான ஆற்றலை நேரடியாக கொடுக்கக்கூடிய உறுப்பு நமது கல்லீரல். இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தசைகளுக்கும் தசைநார்களுக்கும் தேவையான ஆற்றலை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது கல்லீரல். இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உடல் உள்ளுறுப்புகளையும் பராமரிப்பதில் முதல் பங்கு ஆற்றக்கூடிய உறுப்பு நமது கல்லீரல். கல்லீரல் என்பது நம் அன்றாடம் கண்ணெதிரில் பார்க்கக்கூடிய மரத்தோடு ஒப்பிடலாம். மரத்தின் ஒரு கிளையை வெட்டிவிட்டால் அது மீண்டும் எப்படி அந்த கிளை இருந்ததோ அதே போல வளர்ந்து விடும். அதுபோல நமது உடலில் கல்லீரலில் ஒரு பகுதியை, பெரும் பகுதியை வெட்டி வீசிவிட்டால் கூட மீண்டும் தனது இயல்பு தன்மைக்கு கல்லீரல் திரும்பிவிடும். எவ்வளவு பெரிய படைப்பு பார்த்தீங்களா, இந்த இயற்கையின் படைப்பு. ஆனால் நாம் செலுத்திக் கொள்ளக்கூடிய, பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தடுப்பூசிகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா முதல் கட்டமாக கல்லீரலைத்தான் தாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு கல்லீரல் என்று சொன்னோம். இப்போ இந்த தடுப்பூசி வழியாக உள்ளுக்குள் ஊடுருவக்கூடிய அந்த தேவையற்ற பொருட்களை, அந்த ரசாயனத்தை வெளியேற்றுவதற்கு அதிகமாக பாடுபடக்கூடிய ஒரு உறுப்பு எது என்றால் நமது கல்லீரல். அப்ப தடுப்பூசியினால் அதிகமாக சேதாரமாகக்கூடிய ஒரு உறுப்பு நமது கல்லீரல். ஒரு உடலில் கல்லீரல் பலமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த கல்லீரலுக்கு தேவையான பலத்தை, ஆற்றலை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள், கிட்னி. இப்ப கல்லீரல் ஆற்றல் குறைய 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 அதை பலப்படுத்துவதற்காக, அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக நமது சிறுநீரகங்களிலிருந்து தேவையை விட கூடுதலாக ஆற்றல் கல்லீரலுக்கு செலுத்தப்படும். ஏனென்றால் கல்லீரலை பாதுகாக்க வேண்டும். எனவே நமது சிறுநீரகங்கள் கல்லீரலை பராமரிப்பதில் அதிக பங்காற்றும் போது இரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய நச்சுக்கழிவுகளை உறிஞ்சி சிறுநீராக மாற்றி வெளியேற்றக்கூடிய செயல் குறைந்துவிடும். இப்போ இந்த செயல் குறைந்து விட்டால் இரத்தத்தில் நச்சுக்கழிவுகள் கூடுதலாக சேரும்.
ரத்தத்தில் நச்சு கழிவுகள் கூடுதலாக சேரும்போது என்ன ஆகும்? ரத்தம் உடல் முழுக்க பரவும். அந்த கழிவுகள் ரத்தத்தோட சேர்ந்து உடல் முழுக்க பரவும். அது எந்தெந்த உறுப்புகளை போய் தங்குதோ அந்த உறுப்பு சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும். இப்போ எவ்வளோ டிஃபிகல்ட்டுன்ட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்போமே. ஒரே ஒரு தடுப்பூசி பிற்காலத்தில் நமக்கு எவ்வளவு தொந்தரவுகளை நமக்கு கொடுக்கணும்னு நம்ம யோசனை பண்ணி பார்ப்போமே. என் குழந்தைக்கு தடுப்பூசி வேண்டாம் என்று நான் சொன்னால் அரசாங்கத்துக்கு ரொம்ப கோபம் வருது. என்னமோ தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் மனித குலமே இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மாதிரியும், அதுக்கு முன்ன இங்கே மனிதர்களே வாழலைங்கிற மாதிரியும், எங்களுக்கு தடுப்பூசி வேண்டாம்னாக்கா அவ்வளவு கோபம் வருது. இது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ளலாம். நமது நாட்டில் இந்தியாவில் கட்டாய தடுப்பூசி சட்டம் என்ற ஒன்று கிடையாது. எனக்கு தடுப்பூசி செலுத்திக் கொள்வதற்கு விருப்பம் இல்லை என்று நாம் முடிவு செய்து கொண்டால் நம்மை யாரும் கட்டாயப்படுத்தி தடுப்பூசி செலுத்த முடியாது. இந்த தகவலை உங்களோடு கொடுத்துவிட்டு இந்த வாய்ப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு, இந்த மருந்தில்லாத அளவற்ற ஆரோக்கியத்தை அனைவருக்கும் கொடுப்பதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த தடுப்பூசி குறித்து இந்த 2-3 தினங்களில் நாம் உரையாடிய உரையாடலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தது என்றால் கை உயர்த்தலாம். உங்களது சந்தேகங்களை கேட்டு நீங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் உங்களது கேள்விகள், சந்தேகங்கள் இந்த தடுப்பூசி குறித்ததாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம் சார், ஜீவரத்தினம் சார். உங்களுக்கு வந்துட்டு நான் கோ-ஹோஸ்ட் கொடுக்குறேன் சார், நீங்க பேசலாம்.
GK சாமி அவர்கள் உள்ளிட்ட இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். இந்த தடுப்பூசி கொண்டு வந்த அந்த நேரத்துல எல்லாரும் போட்டுக்கினாங்க. எங்க வீட்டில் கூட எல்லாரும் போட்டுக்கிட்டாங்க. பட் நான் போடல. நான் அப்ப என்ன சொன்னேன்னா, ஒரு மருந்து தயாரிச்சு சாதா மருந்துக்கு ஒரு அது அவங்க லேப்லேயே பண்ணிக்கிறாங்க. பெரிய பெரிய இந்த மாதிரியான ஒரு ஆபத்து காலங்களில் தயாரிக்கப்படுகின்ற மருந்துகளுக்கு பல்வேறு சோதனைகளை செஞ்சுதான் அந்த மருந்தை வெளிவிடுறாங்க. ஆனா இந்த கொரோனாவுக்கு போடப்பட்ட அந்த மருந்துக்கு, ஊசிக்கு எந்த விதமான ஒரு ஆராய்ச்சியும் இல்லை. அதுக்கு வந்து எதுவுமே வந்து சோதனைகள் எதுவும் நடத்தப்படல. அதனால வந்து அந்த மருந்து வந்து நான் போடல. 2-3 தடவை இப்படி ஒண்ணு போட்டுக்குங்கன்னு சொன்னாங்க, எல்லாமே போட்டுட்டுன்னு சொன்னாங்க. இப்ப அரசாங்கம் என்ன சொல்லுது, இந்த ஊசி போட்டவங்களுக்கு வந்து தான் வருது, இது போட்டவங்களுக்கு ஒண்ணுமே வரலன்னு சொல்றாங்க. இதுல வேற நீங்க சொன்ன மாதிரி இந்த ஊசிக்கு கட்டாயம் இல்லை. ஆனா ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போக முடியாத ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க. அந்த மாதிரியான உருவாக்குதல் வந்து நம்ம வந்து ரொம்ப இதாயிடுச்சு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய மரணங்கள் இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால வந்து இந்த ஊசியை பொறுத்தவரை இந்த போடாம இருக்கிறது தான் நல்லது. அந்த நோய் வந்து அது போயிடுச்சு. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு நிலையை நமக்கு உருவாக்கிட்டாங்க என்பதுதான். அதனால இது நீங்க சொன்ன மாதிரி ஊசி போடாமல் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமா தான் இருக்கிறோம். நன்றி சார், உங்க தகவல் ரொம்ப பிரயோஜனமா இருந்தது.
நன்றி, நன்றி, நன்றி. கூடுதல் தகவல், ஜி.கே. சாமி சார் வந்துட்டு தடுப்பூசி போடக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க போட மாட்டோம். இப்படி ஒரு புரிதல் ஏற்பட்டு அதை மாத்திக்கிறணும். தடுப்பூசி குறித்து நம்ம ஒரு புரிதலுக்கு ஒரு தகவலை கேட்டிருக்கோம். அதிலிருந்து நமக்கான புரிதலை நம்ம எடுத்துக்கிறணும். நன்றி. அடுத்ததாக மகிமைதாஸ் சார், உங்களுக்கு அன்மியூட் கொடுத்துருக்கு சார், நீங்க பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மகிமிதாஸ், திருவண்ணாமலையிலிருந்து நானும் பேசுறேன் சார். நல்லவம்பாளையத்துல இப்போ டியூட்டியில் இருக்கிறேன். நீங்க சொல்றபடி இந்த தடுப்பூசி அந்த நேரத்தில் வந்து போட்டு ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனால் வெளி மாநிலத்துக்கு போகும்போது இல்லை வெளிநாட்டுக்கு போகும்போது அது போட்டால் தான் நம்ம அங்கேருந்து நம்மளை அவுட்டே பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் காமிக்கணும். அதுக்குண்டான சர்டிஃபிகேட் எல்லாமே இருந்தது. நானும் அதே போல் நானும் வேறு வழி இல்லாமல் தான் நான் போட்டேன். அந்த தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 முறை எனக்கும் அந்த சரியா நிறைய பேர் இப்ப வந்து அந்த மாரடைப்பு வந்து நிறைய பேர் இறக்குறாங்க. அதுக்கு காரணம் பார்த்தாச்சுன்னா முக்கிய காரணம் அந்த தடுப்பூசி தான். அதுல எந்தவித டவுட் இல்லை. ஆனா எனக்கும் 2 முறை அது லேசா ஏற்பட்டது. அந்த நேரத்துல இந்த இஞ்சி தேன்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அதுக்கு சாப்பிட்டேன் நான் அந்த நேரத்துல. ஆனா இப்ப இந்த சமீப காலமா கிட்டத்தட்ட ஒரு மாசமா பயம் ஏற்படுது. நிறைய பேர் வந்து மாரடைப்புனால வந்து இறக்குறாங்க. சரி, நாம முன்னெச்சரிக்கை ஏதாவது செய்யணும். ஏதாவது கார்டியோ கேப்சல் இந்த மாதிரி அந்த ஜூஸ்லாம் சில இதெல்லாம் இருக்கு. அந்த திராட்சை ஜூஸு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது நாம வந்து இதுக்கான முன்னெச்சரிக்கை, இந்த மாரடைப்பு வராம இருக்கிறதுக்கு இதனால் ஏற்படும் அந்த தீமை, அந்த மாரடைப்புனால் மாரடைப்பு வராம இருக்குது முக்கிய காரணம் அந்த மாரடைப்பு வரக்கூடாது. அதுக்குண்டான வழியும் நமக்கு இதுல சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதுக்குண்டான வேலையை நான் செஞ்சுன்னு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த பயம் இருக்கு.
ஐயா ஐயா ஒரு நிமிடம். இப்ப தடுப்பூசி போட்ட எல்லாருக்குமே மாரடைப்பு வரும் அப்படின்ட்டு கிடையாது.
ஓ. இல்ல, இல்ல. ஏத்துக்கிறேன், ஏத்துக்கிறேன் நானு.
யாரோ ஒருத்தர் இல்ல இல்ல
ஆனா நெறைய பேருக்கு வருது இல்லையா?
இல்ல, அதுக்கு காரணம் எல்லா மாரடைப்பும் காரணம் தடுப்பூசியும் கிடையாது.
ம்.
தடுப்பூசி பயன்படுத்தி கொண்டால் இந்தந்த தொந்தரவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இப்ப நானும் தடுப்பூசி போட்டுக்கிட்டேன், எனக்கும் ஒரு மாதிரி மைல்டா இருக்கு, எனக்கும் ஒரு வேளை மாரடைப்பு வந்துருமோ அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா?
ஆமா. ம்.
இந்த நினப்பு தான் மோசமானது.
ஆமா.
அந்த நினப்பு இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். இப்போ நாம முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம நல்லா இருக்கணுமா, நமக்கு ஏதாவது உடல் தொந்தரவு வரணுமான்ட்டு நாம முடிவு பண்ணிக்க வேண்டியது. என்ன நினைக்கிறோமோ அது நிச்சயமாக நடக்கும்.
ம்.
அதனால தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டோம். இந்த உடல் வந்து நிறைய மன்னிக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க.
ம்.
நம்மள மாதிரி கிடையாதுங்க. அறிவை மாதிரி கிடையாதுங்க. ஏன்னா அறிவு மனம் சார்ந்தது, அது வேற.
ம்.
உடல் வந்து வேற, உயிர் வந்து வேற. இதை மூணும் என்னென்ன அப்படிங்கிறத வரும் காலங்களில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கேன். அன்னைக்கு உங்களுக்கு புரியும்.
ம்.
பயன்படுத்தியாச்சு, அது பெரிய பிரச்சனையை கொடுக்காது. இவ்வளோ பெரிய உடம்புல இவ்வளோ பெரிய எதிர்ப்பு சக்தி எடுக்கக்கூடிய நம்ம உடம்புல தம்மா துண்டு தடுப்பூசி வந்து என்ன பண்ணிட போகுது? அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல், மன வலிமை ஒரு ஒரு உடல் செல்களுக்குமே இருக்கு.
ம்.
ஆனா நமது சிந்தனைகளை நம்ம நேர்படுத்தி கொண்டோம் அப்படின்னாக்கா அதை எதிர்த்து போராடும். நம்ம சிந்தனையை அதோடவே நம்ம பயணிச்சோம் அப்படின்னாக்கா அது மிஞ்சிரும். பார்த்துக்கிறலாம். இயல்பா இருங்க, பசிச்சு சாப்பிடுங்க. இரவு தூக்கத்தை எப்பவுமே தவற விடாதீங்க. இரவு தூங்குங்க, உடம்பு நல்லாவே இருக்கும்.
சரிங்க ஐயா.
நன்றி.
நல்ல என்னோட சிந்தனைய இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்திக்கிறேன்.
நன்றி சார், நன்றி.
நன்றி.
பாபு சார்.
சார், நெக்ஸ்ட் செக்ஷன் போயிடலாம் சார், டைம் இல்லை.
நல்லது சார், நல்லது சார், நல்லது சார். நன்றி sir.
song play பண்ணுங்க.
Okay, okay sir. நண்பர்களே, வாய்ப்பு கிடைக்கும் போது மீண்டும் நம்ம உரையாடி கொள்ளலாம். இந்த தடுப்பூசி குறித்து உங்களது சந்தேகங்கள் அத்தனையும் தெளிவுபடுத்திட்டு தான் நான் அடுத்த செக்ஷனுக்கு போவேன். நன்றி. ஏனென்றால் இது காலத்தின் கட்டாயம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.